திருவையாறு ஐயாறப்பர் ஆலயத்தில் ஆடிப்பூர பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் ஆகஸ்ட் 6ஆம் தேதி நடைபெறுகிறது. தஞ்சை மாவட்டம் திருவையாற்றில் அறம் வளர்த்த நாயகி உடனுறை ஐயாறப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனம் மடத்திற்கு சொந்தமான இந்த ஆலயத்தில் ஆடிப்பூர பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இதனை முன்னிட்டு அம்மன் சன்னதி முன்பு நந்தி பகவான் உருவம் வரையப்பட்ட பிரம்மாண்ட கொடிக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு அலங்கார தீபங்கள், மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் விநாயகர், சண்டிகேஸ்வரர், அம்மன் ஆகிய உற்சவ மூர்த்திகள் தனித்தனி சப்பரத்தில் கொடிமரம் முன்பு எழுந்தருளினார்கள். இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு விபூதி, திரவியம் பொடி, மஞ்சள் பொடி, இளநீர், தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்கள், சிவகானங்கள் இசைக்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கிய ஆடிப்பூர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வருகின்ற ஆகஸ்ட் 6ஆம் தேதி நடைபெறுகிறது. விழாவின் ஏற்பாடுகளை தருமாபுரம் ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்தர் பரமாச்சாரியார் சுவாமிகளின் உத்தரவின் பேரில் நடைபெறுகிறது.